Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த வீடியோவில் panel board ஸ்டார்டரில் இடி இடித்ததுலேருந்து ஸ்டார்டர் ரன் ஆகலை, ஆன் ஆகலை அப்படின்றது தான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு. ஸோ நடந்தது என்ன, இதோட கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதே போல் பயனுள்ள பல ப்ராக்டிக்கல் கிளாஸ் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ இது எல்லாமே ஃப்யூச்சரில் நீங்கள் பேனல் போர்டை தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsor by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டர் வேலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பேனல் அமைப்பு எந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தியிருக்காங்க, அது எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்ற ஐடியா வேணும். ஸோ அதுக்கு நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஓசி யூனிட் வச்ச பேனல். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீவென்டரில் பவர் என்ற லைட்டு மட்டும்தான் எரியுது, ஸ்டார்ட் என்ற லைட் எரியாமல் இருக்குது. நண்பா, அந்த ப்ரீவென்டரில் ஆர்ஒய்பி அப்படின்னு மூணு பேஸ் இருக்குது. அதுக்கு மூணு பேஸ்க்கு நேராக ஈக்குவலாக பாருங்கள், கீழே பின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய வோல்டேஜ் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் கிளாம் மீட்டரில் வோல்டேஜ் மோடில் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். அதாவது த்ரீ பேஸ்க்கான வோல்டேஜ் பேஸ் டு பேஸ் பார்த்தீங்கன்னா நானூறு சம்திங்லேருந்து அறநூறு சம்திங் வரைக்கும் உங்களுக்கு வோல்டேஜ் உங்கள் ஏரியாவை பொறுத்து மாறுபட்டு வரும். ஸோ அது வருது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை த்ரீ பேஸில் அந்த வோல்டேஜ் வந்து உங்களுக்கு இந்த யூனிட் ஒர்க் ஆகலைன்னா அதுக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் வெவ்வேறு இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ மூணு பேஸ்க்கான வோல்டேஜ் வரல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அடுத்தது ஃபியூஸ் கேரியரில் செக் பண்ணி பார்க்கணும். மூணு ஃபியூஸ் கேரியர்லையும் வோல்டேஜ் ஈக்குவலாக வருதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். சம்திங் கொஞ்சம் வேரியேஷன் வரலாம், தப்பு இல்லை. சுத்தமாக வராமல் இருக்கக்கூடாது லைனு. அதாவது டூ ஹண்ட்ரட் வோல்டேஜ் இந்த மாதிரி சம்திங்கில் வருது அப்படின்ற பட்சத்தில் ஏதாவது பேஸ் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்றது அதோட மீனிங்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் ஃபெயிலியர் ஆகிருக்கு, அதாவது கம்பத்துலேருந்தே பேஸ் வரல, அதுதான் அதோட எரரு. இப்போ இந்த கஸ்டமருக்கு இதோட கம்ப்ளைண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணி அவரை ஜம்பரை பிரிச்சு அடிச்சுட்டு திரும்ப என்னை கூப்பிடுங்க, நான் செக் பண்ணிவிட்டு இதுக்கான ஓவராலாக என்னன்றதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் ஜம்பரை பிரித்து அடிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கான டீட்டெயிலான ரிப்போர்ட் என்னன்றதை உங்களுக்கு லைவாக ஷோ பண்ணுறேன். இப்போ லைன் ஃபால்ட் மட்டும் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஜம்பரை பிரித்து அடித்தாலே யூனிட் ஆன் ஆகிருக்கணும். இப்போ ஆன் ஆகாமல் தான் இருக்குது. இப்போ ப்ரிவென்டரில் லெட்டரில் தெரியக்கூடிய ஆர்ஒய்பி அப்படின்ற மூணு பேஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா அதற்கான வோல்டேஜ், அதாவது த்ரீ பேஸ்க்கான வோல்டேஜ் வந்துட்டு இப்போ ஃபோர் ஃபார்ட்டி சம்திங்கில் வந்துட்டுருக்கு. ஸோ வந்துட்டு இப்போ யூனிட்டுக்கான இன்புட் ப்ராப்பராக இருக்குது. ஜம்பரை பிரிச்சடித்த பிறகு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டில் இருந்தது, இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணியாச்சு. இப்போ இன்புட்டும் சரியாக போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ன்ற லைட் எரியாமல் இருக்குது. இப்போ நீங்கள் ப்ரீவென்டரை டைரெக்டாக செக் பண்ணுறதுக்காக நம்பர் பார்த்தீங்கன்னா பின் ஆறுலேருந்து தூக்கி ஏழில் கொடுத்து செக் பண்ணோன்னா உங்களுக்கு மோட்ரு ஓடும். ஸோ அப்படி ஓடுதுன்ற பட்சத்தில் வந்துட்டு ப்ரீவென்டர் போயிருக்கு அப்படின்றது பொதுவாக கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு, அதாவது பைபாஸ் பண்ணி ஓட்டுற மாதிரி.
ஆனால் இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புஷ் பட்டன் அழுத்தி ஆன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் யூனிட் கரெக்டாகவே ஆன் ஆகுது. அதே நேரத்தில் ஆஃப் பட்டன் அழுத்தி ஆஃப் பண்ணும்போது யூனிட்டும் ஆஃப் ஆகுது. ஆனால் ஸ்டார்டர்ன்ற லைட் எரியாத நேரத்தில் கூட. அதே நேரத்தில் இந்த யூனிட் ரன் ஆகிட்டு இருக்கும்போது ஃபியூஸ் கேரியரில் கட்டை ஒன்றாகட்டும் ரெண்டு மூணு இதில் எந்த கட்டை பிடுங்கினாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்டர் ஆஃப் ஆகிட்டு அதுக்கான ப்ரோக்ராமிங் எல்லாமே வேலை செய்ய தொடங்குனுச்சு. ஸ்டார்டர்ன்ற லைட்டு மட்டும் எரியவே இல்லை. ஸோ ஒரு வேளை பல்பு ஃபியூஸ் போயிருக்கலாம் அப்படின்றதுனால அதை ஃப்ரீயாக விட்டாச்சு. இது வரைக்கும் நம்ம செக் பண்ணது எல்லாமே மேனுவலாக செக் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஆட்டோமேட்டிக் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக் போடும்போது அதை கிளாக் அப்படின்றத டைமர் ஒன்று இருக்குது. அந்த டைமர் வந்துட்டு அதுக்கான லைட் எதுவுமே எரியலை. ஸோ அதே நேரத்தில் ஆட்டோமேட்டிக் போட்ட உடனே மோட்ரு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிளாக் அப்படின்றத டைமை பேஸ் பண்ணாமையே. ஸோ அதே நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆஃப் பண்ணி மேனுவலாக மாற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக மோட்ரு ஆஃப் ஆகணும். ஸோ அதுவும் ஆஃப் ஆகாமல் டைரெக்டாக ஓடிக்கிட்டே இருந்தது. ரெட் கலர் புஷ் பட்டன் அழுத்தி மட்டும்தான் அதை வந்துட்டு ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. ஸோ இந்த யூனிட் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேனுவலாக ஓட்டுறதுனா இதே கண்டிஷனில் மேனுவலாக ஓட்ட முடியும். ஆனால் ஃப்யூச்சரில் ஏதாவது ஐசி வீக்காக இருந்து அது பஸ்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கான இதுக்கான ப்ரோக்ராமிங் எதுவும் வேலை செய்யாது. ஸோ அது எப்படி பிரச்சனை கொடுக்குது அப்படின்றது அது நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுத்து தான் இருக்குது. இப்போதைக்கு மேனுவலில் ஓட்டலாம், இருக்கக்கூடிய யூனிட்டை ஆட்டோமேட்டிக்கில் ஓட்ட முடியாது. ஒருவேளை ஆட்டோவில் போடும்போது ஆன் ஆகுது, நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணோம்னா நம்ம வந்துட்டு மேனுவலுக்கு மாற்றி விட்டு திரும்ப புஷ் பட்டன் அழுத்தி ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஃபீல் இருக்கும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் நார்மலாக இருக்க பட்சத்தில் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க வரீங்கன்ற பட்சத்தில் இது ஆட்டோமேட்டிக்கில் இருக்கும் போது கண்டினியூவாக கரண்ட் நின்று வந்தால் கூட அடுத்த உடனே வந்துட்டு உங்களுக்கு டைமரை ஆன் பண்ணிவிட்டு மோட்டர் ரன் பண்ண தொடங்கிடும். இது டிஓசி யூனிட் அப்படின்றதுனால பிரச்சனைகளை பெரும்பாலும் தடுத்துரும். அதே நார்மலாக ப்ரீவென்டரை வச்சு ரன் பண்ணக்கூடிய பேனல் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் மோட்டருக்கு ஒரு பாதிப்பு உருவாக்கக்கூடும். டிஓசி டைப், அதாவது எலக்ட்ரானிக் ப்ரிவென்டர் இல்லாத யூஸ் பண்ணக்கூடிய யூனிட்டில் எல்லாமே ரிலே சுவிட்சை வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்துட்டு ஒரு பேஸை தான் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதனால் வந்துட்டு அதில் வரக்கூடிய பாதிப்பு வந்துட்டு உங்கள் மோட்டர் கண்டிப்பாக பாதிச்சிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் போனதுனாலையும் கிளாக் போனதுனாலையும் சரி இந்த யூனிட்டை இப்போதைக்கு ரீப்ளேஸ் பண்ணிடலாம். இதன் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பிளக்கை ஆட்டி கீழே இழுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ மூணு பிளக்கையுமே ஆட்டி இழுக்கிற பட்சத்தில் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை யூனிட்டை ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கான புது யூனிட்டை ரீப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ புது யூனிட்டை ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கான பிளக்கை வந்துட்டு இன்சர்ட் பண்ணி டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கான ஃபியூஸ் கேரியரை பவர் இன்புட்டாக கொடுத்து ஆர்ஓபி பேஸ் வரும்போது யூனிட் எந்த அளவுக்கு ரன் ஆகுது அப்படின்றத லைவாக செக் பண்ணிவிடுவோம். இப்போ இதுக்கான ஆர்ஓபி பவர் இன்புட் வந்ததுமே ஸ்டார்ட்ன்ற லைட் எரிய தொடங்கிடுச்சு. இதில் ஓடின்ற டைமும் ஓட தொடங்கிடுச்சு. இது வந்துட்டு இப்போ ஆட்டோமேட்டிக் மேனுவல் ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ கொடுக்கப்பட்ட கிளாக் டைம் ஆட்டோவில் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக டிஓசி யூனிட் ஆன் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும்.
இப்போ இந்த டிஓஎஸ் யூனிட் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்லையும் சரி மேனுவலையும் சரி ப்ராப்பராக ரன் ஆகுது. யூனிட் ஆன் ஆகும்போது ஓடி அப்படின்றது ஆன் டிலே டைம்னு சொல்லக்கூடிய முப்பது செகண்ட் வந்துட்டு ரன் ஆகுது. இது எதுக்காக அப்படின்னா பைப் ரிட்டன் தண்ணி இதே போல் ஃபங்க்ஷனுக்காக ஓடி வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு ஒரு முப்பது செகண்டு. ஸோ இப்போ வந்துட்டு ஆன் டிலே முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேனல் ஆன் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். இது வந்துட்டு யூனிட் ரொம்பவே ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். அதாவது dry run, overload, high volt, low volt, அதே போல் டைமரு, இதே போல் அடிப்படையில் அந்த யூனிட்டை ரன் பண்ண முடியும். இந்த யூனிட் விவசாய நண்பர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இப்போ இந்த யூனிட்டை பயன்படுத்தி நீங்கள் ஆட்டோமேட்டிக் போடும்போது தோட்டத்தில் எங்கேருந்து பாத்தியில் தண்ணி கட்டிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் மோட்ரு கரண்ட் ஆஃப் ஆகுதுன்ற பட்சத்தில் வர தேவையில்ல. ஸோ அதுவே கரண்ட்டு நின்று வருது அப்படின்ற பட்சத்தில் மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஓட தொடங்கிடும். ஸோ உங்களுக்கு நடக்கிற வேலை இதே போல் மிச்சமாகும். இதில் அதிகப்படியான மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரீவென்டர் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகுதுன்ற பட்சத்தில் ஆர்ஐஎலையும் டேரெக்டாக பைபாஸ் பண்ணிவிட்டு மோட்டரை ரன் பண்ணி விட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால் பல விதமான பிரச்சனைகள் வரும். அதாவது மோட்ரு வந்துட்டு இப்போ கரண்ட் வருது நல்லபடியாக அப்படின்னா அதே போல் எப்போவுமே கரண்ட் வராது. பிரச்சனைன்றது எப்போயாவது வந்தால் தான் பிரச்சனை. அந்த பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் நம்ம பேனல் சரியாக இல்லைன்ற பட்சத்தில் அந்த பிரச்சனையை நமக்கு பிரச்சனையாக மாறிடும். ஸோ அந்த பிரச்சனைகளை தடுத்துக்கோங்க. கஸ்டமர் வந்துட்டு அவங்க தரப்பில் கேட்பாங்க, இந்த யூனிட் வந்துட்டு டேரெக்டாக அப்படி கொடுத்து ஓட்டினா ஏதாவது பிரச்சனை வருமா என்னன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் சொல்கிறாங்க அதெல்லாம் ஒன்றும் வராது, ஓட்டுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த யூனிட்டை மாற்றுறீங்கன்னா அந்த யூனிட்டோட செலவு போயிடும். ஸோ உங்களுக்கு இந்த யூனிட்டனால் பிரச்சனை வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மோட்டரையும் செக் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதாவது மோட்டரையும் வைண்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த யூனிட்டில் கை வைக்கிற மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு செலவு வந்துட்டு இரட்டிப்பாக தான் ஆகும். ஸோ அந்த செலவுகளை எல்லாமே முன்கூட்டியே தடுக்கணும் அப்படின்னா அந்த யூனிட் எல்லாமே சரியாக வச்சுக்கோங்க. அதாவது பேனலை. இந்த ஸ்டார்டர் சர்வீஸ் பண்ணுற இடத்துல இதே போல் சுவிட்சிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. அதாவது இடினால் க ஹை வோல்ட்டுனால் பாதிக்கப்பட்ட சுவிட்சுகள்லாம் இருந்தது. ஸோ அதில் மூணு சுவிட்சுகள் ரீப்ளேஸ் பண்ணி அதே நேரத்தில் ஹோல்டரையும் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கான இதுவும் இதிலே வேலையை முடிச்சாச்சு. நண்பா, ஃப்யூச்சரில் வரக்கூடிய பேனல் போர்டு அப்டேட்டான வீடியோஸ் மற்றும் எலக்ட்ரிக்கல் மோட்டார் ரீவைண்டிங் இதே போல் டெக்னிக்கல் இஷ்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டே வந்துட்டுருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.